Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ட்ராவல் பண்ணும்போது அல்லது எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா இந்த சட்னி வச்சு கொண்டு போனீங்க அப்படின்னா, நம்ம வீட்டிலேயே டிஃபன் பண்ணி இந்த சட்னியை வச்சு கொண்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகாது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கெட்டு போகாத ஒரு சட்னி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சட்னி எப்படி செய்கிறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம செய்ய போகிறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா 3 பெரிய சைஸ் வெங்காயம், மிளகா வத்தல் வந்து குறைஞ்சது பார்த்திங்கன்னா 10-12 எடுத்துக்கோங்க. புளி இந்த சைஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 5 பேர் 6 பேர் சாப்பிடலாங்க. அரைச்சி நம்ம வந்து வச்சிடலாம். மீதமானாலும் கவலைப்பட தேவையில்ல. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இது வந்து வச்சு பார்த்துட்டு தான் இந்த வீடியோவே நான் வந்து போடுறேன். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. பெரிய வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து பெரிய வெங்காயம் மட்டுமே வந்து எடுத்துக்கிட்டேன், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த மூணையும் உப்பு போட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிடணும். தண்ணி வேணும்னா அரைக்கும் போது கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இதை வந்து இன்னும் வந்து நைஸாக சேர்த்துக்கோங்க, நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ சட்னி பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சிட்டோம். ஸ்பூன் வச்சு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா ஜாம் மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவே நம்ம வந்து இட்லி சாப்பிடுவோம், அந்தளவுக்கு இருந்துச்சு. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் மட்டும் நம்ம வழக்கமாக சேர்க்குற எண்ணெயை விட கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம மிக்சி ஜாரில் இருக்கிற சட்னியை ஸ்பூனை வச்சு எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா வதக்கிட்டு நல்லா சிம்மில் வச்சிடணும். வச்சிட்டோம் அப்படின்னா அதுவே பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வரும். அந்த சட்னியை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். SWEET HOME KITCHEN சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோவையும் பாருங்கள். சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.